ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் வில லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச வில ரூபாய் ஐநூத்தி மூணு இதயம் நலனையின் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல நாமக்கல் மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய மூத்த அரசியல் தலைவர் மட்டுமல்ல அவர்கள் நாமக்கல் நகரத்தினுடைய தலைவராக சேர்மனாக செயல்பட்ட போது இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக அவர்கள் ஆற்றிய பணிகள் ஏராளம் குறிப்பாக அவர் காலத்திலேயே மத்திய மாநில அரசினுடைய பல திட்டங்களை அவர்கள் பெற்றுத்தந்ததை நினைவு கூற விரும்புகிறேன் அதனுடைய தொடர்ச்சிதான் இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தினுடைய பல்வேறு துறையிலான வளர்ச்சி இன்றைய நாமக்கல் மாவட்டத்தினுடைய பல்வேறு துறையினுடைய வளர்ச்சிக்கு அவர் பொறுப்பில் இருந்த போதே அடித்தளமிட்ட தலைவர் மரியாதைக்குரிய மறைந்த ஐயா தூசும் மணியன் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் தலைவர் மூப்பனார் வழியிலே இயக்க பணியாற்றிய பெருமை அவர்களுக்கு உண்டு மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களோடு இணைந்து பணியாற்றியவர்கள் தலைவர் மூப்பனார் அவர்களது மறைவிற்கு பிறகு என்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு என்னுடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்டவராக செயல்பட்டவர்கள் ஐயா மணியன் அவர்கள் என்பதை நன்றியோடு இந்த நேரத்திலே நான் நினைத்து பார்க்கிறேன் அவர்களுடைய மறைவு என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பு அவருடைய குடும்பத்திற்கு இழப்பு இந்த பகுதி மக்களுக்கு பெரிய இழப்பு என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் அவருடைய இல்லத்திற்கு வந்து குடும்ப உறுப்பினர்களை நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறுவது என்பது மூப்பனார் குடும்பத்தினுடைய கடமை அந்த கடமையை நான் மூப்பனார் குடும்பத்தின் சார்பிலே செய்திருக்கிறேன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே இயக்கத்தினுடைய மலரஞ்சலி செலுத்திருக்கும் சார் தமிழ்நாடு அரசு இந்த ஐயாவுடைய அதுக்கு ஏதாவது அவங்க எல்லா மாவட்டங்களிலும் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக தன்னலம் கருதாமல் பல்வேறு பணிகளை செய்தவர்களுக்கு தமிழக அரசு நிச்சயமாக அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது குறிப்பாக ஐயா மணியன் அவர்களை எடுத்துக்கொண்டால் நாமக்கல் மாவட்டம் குறிப்பிட்டு போற வேண்டும் என்றால் இந்த நகராட்சியின் இன்றைய வளர்ச்சிக்கு அன்றே அடித்தளமிட்டவர் என்பது இங்கே வளர்ச்சியிலே ஈடுபட்டவர்கள் அத்துணை பேருக்கும் நன்கு தெரியும் அதற்கு அரசு சிறு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்றாலும் கூட அவர் வகிக்கின்ற பகுதிக்கு அவர் பெயரை வைப்பதுதான் சால சிறந்ததாக இருக்கும் என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து அதனை நாங்கள் கோரிக்கையின் மூலம் வலியுறுத்துவோம் நன்றி தமிழ்நாடு அரசு தொடர்ந்து மத்திய அரசோட மோதல் போக்கில் இருக்கிறதுனால தமிழகத்தில் கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்காம தமிழகத்தினுடைய வளர்ச்சியில் அக்கறை கொண்ட அரசாக தமிழக அரசு செயல்பட தவறுகிறது மாறாக மத்திய அரசோடு மோதல் போக்கை ஏற்படுத்தி கொண்டு வாக்கு வங்கி அரசியல் செய்வது என்பது மிகுந்த வருத்தமான செய்தி மேலும் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையிலே இருக்கிறது டாஸ்மாக் போதை பொருள் நடமாட்டம் அதிகரித்துக்கொண்டே கொண்டே போகிறது அதன் அடிப்படையிலே கொலை கொள்ளை திருட்டு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன்